இனிய தமிழ் அமுது நேயர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய தலைப்பு நந்தகோபர் விடைபெற்றார். கம்சனின் வாழ்க்கையாட்டம் முடிந்துவிட்டது. சதா சர்வ காலமும் கிருஷ்ணரை கொல்வதிலேயே குறியாக இருந்து இறுதியில் தன் சகோதரர்களிடம் மாண்டான் கம்சன். அரண்மனை பெண்டிர் விரைந்து வந்து விழுந்து புரண்டு அழுதார்கள். கிருஷ்ணர் அவர்களை சமாதானப்படுத்தினார். இறந்தவர்களுக்கு இறுதிச் சடங்குகளுக்கான ஏற்பாடுகளை செய்துவிட்டு கிருஷ்ணர் தன் கடமையை செய்ய கிளம்பினார். கிருஷ்ணர் சிறைச்சாலைக்கு சென்று தன் பெற்றோரை விடுவித்தார். பலராமரும் கிருஷ்ணரும் வணங்கினார்கள். இவர்களின் தெய்வத்தன்மை அறிந்து தன் புத்திரர்கள் என்று வாஞ்சையோடு அணைத்து கொள்ள இருந்தார்கள் அவர்கள். அது அப்போதைக்கு தேவையில்லை என்று எண்ணிய கிருஷ்ணர் மாயால் அவருடைய அந்த எண்ணத்தை போக்கினார். தேவகியும் வசுதேவரும் அப்போது வாத்சல்யத்தோடு வந்து அவர்களை வணங்கினார். இவர்களும் வாய் நிறைய தாயே தந்தையே என்று அழைத்து அவர்களை மனம் குளிர வைத்தார்கள். அதன் பிறகு கிருஷ்ணர் கம்சனின் தந்தையான உக்ரசேனரை சிறையிலிருந்து விடுவித்து அவரை மன்னராக்கினார். யயாதியின் சாபம் காரணமாக யயாதிகள் யாதவர்கள் மன்னர்களாகக்கூடாது என்பதை கிருஷ்ணர் இப்படி செய்தார். வேடிக்கை பார்க்க என்று அழைக்கப்பட்டு அழைத்தவன் முடிவை நிகழ்த்தி அதனை அனைவரும் வேடிக்கை பார்க்க செய்துவிட்டு புதிய அரசை ஏற்படுத்தியதோடு நந்தகோபரிடம் வந்தார். இப்போது இதற்குள் நந்தகோபருக்கு விஷயம் புரிந்துவிட்டது. கிருஷ்ணர் தன் மகனும் அல்ல, யசோதை பெற்றவளும் அல்ல, இரவல் பிள்ளை அவன். இது நாள் வரை இதயத்தை கழிக்கச் செய்தான். இனி என்ன செய்யப் போகிறான்? பெற்றோரும் பாசம் செலுத்தப் போகிறானா? தங்களை புறக்கணிக்கப் போகிறானா? என்ன செய்கிறான்? எது செய்தாலும் தன் புத்திரன் உடைய செயலும் அல்ல, வாசுதேவரின் செயலும் அல்ல, சாட்சாத் ஸ்ரீமத் நாராயணனின் செயல். கர்க்க முனிவர் அன்றே சொன்னது உண்மைதானே. மேலும் இதுவரையில் கிருஷ்ணன் பேச்சைத்தான் அவர் கேட்டு நடந்திருக்கிறாரே தவிர அவர் பேச்சை கேட்டு கிருஷ்ணன் நடந்ததில்லை. அந்த அற்புதங்களை பார்த்து பார்த்து அவை கூட இப்போதும் சர்வ சாதாரணமாகிவிட்டன. கிருஷ்ணர் சொல்வதை கேட்போம் என்று அமைதியை வரவழைத்து கொண்டு இருந்தார். கிருஷ்ணர் நந்தகோபரை அழைத்து கொண்டார். தந்தை, இதுநாள் வரை தாங்களும் யசோதா அன்னையும் எங்களை சீராட்டி வளர்த்தீர்கள். இனி நாங்கள் எல்லோரும் கோகுலம் திரும்பி செல்லுங்கள். நீங்கள் எல்லோரும் கோகுலம் திரும்பி செல்லுங்கள். இங்கு இருப்பவர்கள் இது நாள் வரை எங்களை பிரிந்து இருந்தார்கள் அல்லவா, அவரிடம் சிறிது காலம் தங்கிவிட்டு வருகிறேன் என்றார். நந்தகோபர் எதிர்பார்த்ததான் காலத்தை வெல்ல யாரால் முடியும்? பிள்ளைகள் இருவரையும் விட்டுவிட்டு அதற்கு பதிலாக அவர் கொடுத்த சன்மானங்களையும் மற்றவர்களும் கோகுலத்தோடு கிளம்பினார். நன்றி, வணக்கம். நாளைக்கு குருகுலவாசம். நாளை பார்ப்போமா? நன்றி, வணக்கம்.